காங்கிரிநாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சுசிலா அக்காவின் தான் நான் அந்த பயணத்தை துவக்கினேன் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தாயாக உறுதுணையாக இருக்கக்கூடிய அக்கா சுசிலா அவர்களே അതുപോലെ എന്നെ ഒരു മകളാ ഭാവിക്കൂടിയ അക്കാ പൂങ്കുടി അവളേ മറ്റും എന്നത് അൻപ സഹോദരി ഉറ്റ തോഴി മുന്നാൾ എം പി അൻപസ് അവൻ മകൾ സുമതി അൻപ അവ സഹോദരി ആലിസ് മധവരി അവ അലുമേ എമേ എ ഉണയക്കൂടിയ ശാന്തി ജോസഫ് മറ്റും സരസ്വതി നാലടിയർ മറ്റും அன்னலட்சுமி அவர்களே கோமதி அவர்களே நிஷா அவர்களே மற்றும் மாவட்ட தலைவிகள் திலகா அவர்களே சுமதி அவர்களே சுமதி சென்னை மாநகராட்சின் முதன்மை கவுன்சிலராக இருக்கிறார் வட சென்னை மாவட்ட தலைவியாக இருக்கிறார் சுபா அவர்களே மற்றும் எனது அன்பு சகோதரிகள் நான் என்று பதவி ஏற்றனோ அன்று முதல் நாள் முதல் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உமா அவர்களே மாவட்ட தலைவி அவர்களும் தாரா மாவட்ட தலைவி திலகா அவர்கள் மாவட்ட தலைவி மற்றும் கமல் அவர்களே முத்து அவர்களே மற்றும் இங்கு வீட்டிற்கும் எனது அன்பு சகோதரிகளே மற்றும் அங்க உட்கார்ந்து எங்களை ரசித்துக் கொண்டிருக்கும் எங்களின் பேச்சை ரசித்துக் கொண்டிருக்கும் பேச்சாளர் குமரி மகாதேவன் அவர்களே மற்றும் இயக்க சகோதரர்களே பத்திரிகை நண்பர்களே மற்றும் காவல்துறை நண்பர்களே எனது காவல்துறையின் அன்பு சகோதரிகளே அனைவருக்கும் வணக்கம் யாரோட பேராவது விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கோங்க மாதம்மை இழிவு செய்யும் மரபை கொளுத்துவோம் என்று பாரதி அன்றே சொல்லி வைத்தான் அவன் எதற்காக சொல்லி வைத்தான் என்று தெரியவில்லை ஆனால் யூடியூபர் போன்ற கொடனுக்காக அதை அவர் சொல்லி வைத்தாரோ என்று எனக்கு இன்று நினைக்க தோன்றுகிறது சவுக்கு சங்கருக்கு அம்மா கிடையாதா பொண்டாட்டி கிடையாதா இல்ல அக்கா தங்க சிதா கிடையாதா இத்தனை யூடியூபர் நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க நீங்க இப்படி பேசுறீங்களா அவன் வேலை என்ன ஒரு யூடியூப் நடத்துறான் அந்த யூடியூப் நடத்திட்டு அவன் பாட்டு வேலையை பார்த்துட்டு பாக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அதை விட்டுட்டு பெண்கள் என்றால் கூடிய ஒரு காக்கி சட்டை தானே இன்று இருக்கக்கூடிய காக்கி சட்டை அணிந்துள்ள பெண் சகோதரிகள் அவர்களை பார்த்து இவன் என்ன சொல்றான் அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணிக்கிறான் அப்படின்றான் அப்ப இவன் வீட்டுல இருக்கவால அட்ஜஸ்ட் பண்ணிட்டாளா உனக்கு தெரியுமா நீ வீட்டுல இல்லாத போது உன் பொண்டாட்டி உன் சகோதரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாளா இந்த போராட்டம் சவுக்கு சங்கருக்கு எதிராக எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் நேற்று காலை எனக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக வந்து இதை நம்ம பண்ணணும் அப்படின்னாரு அதை நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் கிட்ட கேட்கும் போது ஐயோ அவனை எதிர்க்கலாம் நீ பண்ணாதமா நான் சொன்னேன் ஏன் பண்ணக்கூடாது எதுக்காக பண்ணக்கூடாது இன்னைக்கு அந்த பொண்ணை பார்த்து இப்படி கேட்பான் நாளைக்கு எங்களை பார்த்து இப்படி கேட்பான் நாளைக்கு இன்னொருத்தையை பார்த்து இப்படி கேட்பான் இவனுக்கு அம்மா இல்லையா பொண்டாட்டி இல்லையா தங்கச்சி இல்லையா அவனுக்கு பொண்ணு இருக்கான் எனக்கு தெரியல இப்படிப்பட்டவனை எப்படி நான் பொறுத்துக் நான் அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் நிர்வாகியாக அந்தமான் பொறுப்பாளராக லட்சத்தீவு பொறுப்பாளராக இருந்துள்ளேன் ஆந்திரா தெலுங்கானா இதுபோல் பல மாநிலங்களின் பொறுப்பாக இருந்துள்ளேன் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி என்ற அந்தமான் லட்சத்தீவு நம் நாட்டின் கடைக்கோடி என்ற

அவர் மேல எஃப்ஐ போட்டுச்சா டெல்லி போலீஸ் சாக்ஷி மல்லிக் அப்படின்னுட்டு நம்ம நாட்டுக்கு பதாகைகள் வாங்கி கொடுத்த ஒலிம்பிக் பதாகைகள் வாங்கி கொடுத்த நம் சகோதரிகள் வெளியில வந்து போராடுறாங்க இந்த சைடு பார்லிமெண்ட் ஓபன் பண்ற நாங்க அங்கதான் இருக்கோம் நான் பல போராட்டங்களில் களம் கண்டு பல தரம் வந்து போலீஸை எதிர்த்து நாங்க பல தரம் வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் டீடைன் பண்ணுவாங்க ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட விட மாட்டாங்க டெல்லி போலீஸ்

இவங்க ஜஸ்ட் ஷோக்காக அந்த அம்மாவை வந்து குடியரசு தலைவராக ஆக்கி விட்டு அவங்களை பாராளுமன்றத்துக்குள்ள விடுறது இல்ல அயோத்தியா கோயில் உள்ள இந்த பிரிஜ் பூஷனுக்கு எதிராக அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் கோர்ட்டை அணுகி அவன் மேல வந்து எஃப்ஐஆர் போட வச்சோம் இதுதான் ராம் துலாரே வழக்கிலேயே நாங்கள் பண்ணோம் இதுதான் ஹாத்ரஸ் வழக்கிலேயே நாங்க பண்ணோம் இதுதான் லக்கிம்பூர் வழக்கிலேயே பண்ணோம் இப்படி தென்னகத்திற்கு நோக்கி நான் வந்துள்ளேன் அகில இந்திய மகளிர் காங்கிரஸில் இருந்து நான் புயலாக தான் வந்துள்ளேன் என்று சொல்லுவேன் மீண்டும் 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 சவுகுஷங்கர் இது போலவே பெண்களை கேவலமாக பேசிக்கொண்டிருந்தார்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தொடர்ந்து ட்ரெடிஷன்ஸ் போடுவோம் தொடர்ந்து கேஸ் போடுவோம் எங்களுக்கு கூட கேஸ் புதுசு இல்லை எங்களுக்கு கூட போலீஸ் புதுசு இல்லை எங்களுக்கு கூட இந்த மாதிரி காமக்கோடனன்னு புதுசு இல்லை என்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை துணிஞ்ச அரசில் வராலோ என்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை வீட்டை விட்டு குடும்ப சூழ்நிலையை கருதி வேலை செய்ய

நீ என்னவெல்லாம் எங்களை கூட்டணி கட்சி எங்க கட்சியை பேசுறியோ எங்க கூட்டணி கட்சியை பேசுறியோ எங்க முதல்வர் பத்தி நீ கேவலமா பேசுற தமிழகத்துல இருந்துகிட்டு தமிழகம் மாதிரி ஒரு அருமையான தமிழ்நாடு எங்கேயுமே கிடையாது ஏனென்றால் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு யூபில போய் நீங்க நடந்து பாருங்க யூபில ராத்திரில எல்லாம் நீங்க அப்படி நடந்து போயிட முடியாது புல்லா அங்க வந்து குடிக்காருங்க அவர்களை வந்து போதை மயக்கத்திலே வைத்திருப்பார்கள்

உங்களோட இப்போ நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பொறுப்பேற்ற போது நான் பொறுப்பேற்ற அடுத்த பதினைந்தாவது நிமிடம் மவுண்ட் ரோட்ல தரையில இறங்கி போறாரு அங்க இன்ஸ்பெக்டர் சார் ஓடி வராரு என்னது மேடம் திடீர்னு எங்களுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஓடி வராரு பொறுப்பேற்ற அடுத்த பதினைந்தாவது நிமிடம் வந்து நான் போராடியவர் ஆனா இந்த வானதி சீனிவாசன் அகில இந்திய பாரதிய ஜனதா பார்ட்டியின் அதாவது பிஜேபியின் அகில இந்திய மகளிர் மகளிர் தலைவியாக இருக்கிறார் நாட் ஸ்டேட் பிரசிடன்ட் ஷீஸ் அ நேஷனல் பிரசிடன்ட் அந்த அம்மா சொல்லது நேத்து பிரஸ் மீட்டிங்ல நான் பார்த்த சவுக்கு சங்கருக்கு மேல உங்களுக்கு என்னங்க அவ்வளவு காண்ட் அப்படின்னு சவுக்கு சங்கர் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு வெறுப்புங்குது இதுல கட்சி சம்பந்தப்பட்டிருக்காங்க நாங்க கட்சிக்காக வந்து போராடிட்டு இருக்கோமா எனக்கு உண்மையான லிட்டரலி ஷாக்கிங் நான் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா இது வந்து எனக்கு ஒரு லிட்டரலி ஷாக்கிங் நியூஸ்

தெரபாட்டை பாடியோட எக்ஸ் வலையத நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்களா? அப்படி சொல்றாங்க. வள்ளவன்றா சாுகு சங்கரர் நல்லவன்றா அந்த அளவுக்கு சாுகு வந்து இப்படி அவனுக்கு துதி பாடுது. எதற்காக துதி பாடுது? லாபம்னா நீ லாபம் போ. போராட. இருக்க நீ பேசினா நாங்க ரெடியா இருக்கோம் எதிர்த்து நாங்க போராடுறதுக்கு ஆனா நீ என்ன பண்ற பாவம் ஒரு இருபத்தி சம்பளத்துக்கு முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வீடை விட்டு நடு ரோட்ல இன்னைக்கு நம்ம எல்லாம் நின்று இருக்கோம் இன்னைக்கு எத்தனை பெண் காவலாளிகள் அவங்க கால் கடுக்க நின்றுட்டு இருக்காங்க நீங்க மெதுவா வர இங்க நாலு மணிக்கு போராட்டம் சொன்னாங்க நான் ரெண்டு மணில இருந்து இங்கதான் தான் இருக்கேன் நீங்க மெதுவா வரங்க அது வரைக்கும் அவங்க இருந்துட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர் எனக்கு கால் பண்ணி சொல்றாரு மேடம் ஒரு ஆறு மணிக்கு முடிச்சிருங்க மேடம் அடுத்த பந்தோபஸ்துக்கு போனோம் அவங்க அப்படின்னு சொல்றாரு

பர்சனலா திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க மாவட்ட ரீதியா

மற்றும் அதன் கூட்டணியில் உள்ள கூடிய காங்கிரஸ் கட்சி மற்றும் அலையன்ஸ் கட்சி நாங்கள் அனைவரும் சேர்ந்து காவலர்களுக்கு எங்கள் பெண் காவலாளிகளுக்கு எதிரான இந்த போராட்டத்தை உண்மையாக உணர்வோட உணர்ச்சியோட பண்றோம் உண்மையான உணர்ச்சியோட உங்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு பாசத்தோட ஒரு உணர்வோட பண்ணுகிறோம் கண்டிப்பாக இதை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் அவனை நீங்க போலீஸ்காரங்கள வெளியே விட்டீங்கன்னா மறுபடியும் நாங்க போராடுவோம் ஆனா இங்க